யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் 29. ஜெய் கொஞ்சம் மருந்தின் வீரியத்தில் இருந்து தெளிந்து அகல்விழியின் சத்தம் கேட்டது போன்று இருக்கவுமே எழுந்து சுற்றி முற்றி பார்த்தான். அப்படியே கீழே இறங்கியவன் அவளை தேடிவிட்டு கண்களை கசக்கி மறுபடியும் பார்த்துவிட்டு அவள் அங்கு இல்லை என்றதும் தான் உணர்ந்தான். இந்த துரோகியை நினைச்சிட்டே படுத்ததுனாலதான் தூக்கத்துல கனவுல கூட வந்திருக்கா. என் குழந்தைக்கு அம்மாவா வந்திருக்கிறதுனால காப்பாத்திருக்கேன் என்று அவளை தேடும் உள்மனதிற்கு சமாதானம் சொல்லி நேராகவே கெத்தாகவே வெளியே வந்தான். அப்போதுதான் டாக்டர்ஸ் வந்து திவாவிடம் பேசுவதற்காகவே நின்றிருந்தனர். உடனே தன்னுடைய பழைய கம்பீரத்தோடு வந்து நின்றவன் முகத்தில் எந்தவிதமான உணர்வுகளையுமே காண்பித்துக் கொள்ளாமல் இருந்தான். சொல்லுங்க டாக்டர்ஸ் என்றவாறே வந்து நின்றான் ஜெய். அவனது தெளிவை கண்டதுமே திவாதான் பயந்தான். இவன் இவ்வளவு தெளிவாக வந்து நிற்கிறான் என்றால் என்ன செய்ய போகிறானோ என்று தெரியவில்லையே என யோசித்தவாறே அவனை பார்த்தபடியே நின்றிருந்தான் திவா. அது அகல்விழி அவங்களுக்கு ஆபரேஷன் பண்ணி தான் குழந்தையை எடுத்திருக்கோம். அவங்க கீழே விழுந்து அடிபட்டதுல யூட்ரஸ் எல்லாம் சேதமாகி போயிருக்கு. அவங்க காயமும் கொஞ்சம் ஆழம் அதிகம். இதெல்லாம் சேர்த்து யூட்ரஸ்ல தையல் போட்டு மொத்தமாக தான் சரி பண்ணியிருக்கோம். இனி அது ஒரு குழந்தைய தாங்குமா தாங்காதாங்கிறதெல்லாம் புண்ணெல்லாம் ஆறுனதும் தான் பார்க்க முடியும். நாங்கள் அதுக்கு எந்த உத்தரவாதமுமே சொல்ல முடியாது. சரியாகவும் செய்யலாம், சரியாகாமலும் போகலாம். அவங்கள கொஞ்ச நாளைக்கு ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அப்புறம் அவங்க இன்னும் கண்ணு முழிக்கல, அது எப்பன்னு சொல்ல முடியாது. எப்படியும் ஒரு வாரம் ஆகலாம். ஒரு வாரத்துக்கு அப்புறமா அவங்க எழுந்துட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா கோமாவா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட அப்படித்தான். ஐயோ என்று பக்கத்தில் நின்றிருந்த திவாவும் தனுஷுமே கொஞ்சம் பதறித்தான் போயினர். அதிர்ந்து போய் அவர்கள் நின்றிருக்க, ஓ அப்புறம் வேற எதுவும் சொல்ல இருக்கா டாக்டர்ஸ்? இதுக்கப்புறம் சொல்ல என்ன இருக்கு? எங்களால் முடிஞ்சதை செஞ்சிருக்கோம், அவ்வளவுதான். மீதிய காலம்தான் சொல்லணும். வேற என்ன சொல்ல இருக்கு? கவனமா பார்த்துக்கங்க. என்றவனோ, நான் எத்தனை நாள் இருக்கணும்? நீங்க ஒரு 3 நாள் இருங்க, உங்களுக்கு தையலெல்லாம் அதுக்கப்புறமா பிரிச்சுக்கலாம். மருந்து போட ஆள் இருந்தா போதும். ஓகே thank you என்றவன் அப்படியே தன்னுடைய பெட்டில் மீண்டுமாக போய் படுத்து கொண்டான். ஜெய் இவ்வாறு நடந்து கொண்டது இருவருக்குமே அதிர்ச்சிதான். திவாதான் நர்சிடம் போய் அகல்விழியை பார்க்கலாமா என்று கேட்டு இருவருமே அவளை போய் பார்த்துவிட்டு வந்தனர். மெதுவாக ஜெய்யின் அருகில் வந்து நின்றனர். அவனோ எதையுமே கண்டு கொள்ளாமல் அமைதியாகவே படுத்திருந்தான். ஜெய், ஏன் இப்படி படுத்திருக்க? இதெல்லாம் நமக்கு என்ன புதுசா என்று திவா கேட்க, ஜெய்யோ, புதுசுதான்டா, இது வரைக்கும் நம்ம மட்டும்தான் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு பாரு, என் குழந்தைடா, அதனடா பாவம் பண்ணுச்சு. தீபன் அவளையும் குழந்தையையும் சேர்த்து தாண்டா கொல்றதுக்கு முயற்சி செஞ்சான். முயற்சி தான் செஞ்சான், இல்லைன்னா அவன் கொலை தான் செஞ்சிருப்பான். நீ வந்ததால 2 பேரும் தப்பிச்சு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அவ என்ன கொல்லத்தான் வந்தா, அவளால் என்ன கொல்ல முடியாது. ஆனா அவ செஞ்சது நான் வச்சிருந்த காதலுக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்தான துரோகதான்டா. அதனாலதான் அந்த ஒரு காரணத்தினாலதான் தூரமா போய் வாழ்ந்துட்டு போ, என் கண்ணு முன்னாடிலாம் வந்துடாதன்னு அனுப்பி வச்சேன். ஆனா அவ என் மகனையும் உயிர் தாங்கி வந்திருக்காடா.
அதுக்காக அவளோட துரோகத்தெல்லாம் மறக்க முடியாது. கோபம் இருக்கு, வெறுப்பு இருக்கு, அவளை சாகவும் விட முடியாது. என் குழந்தை முழு வளர்ச்சி இல்லாம பிறந்து மூச்சு விட முடியாம மிஷின்களோட உதவியில உயிர் பிழைச்சிக்கிட்டு இருக்கான். ரெண்டு பேரோட உயிருக்கும் யாருடா உத்தரவாதம் தரது? அதனால இனி யாரையுமே விட்டு வைக்கிற ஐடியாலாம் எனக்கு இல்ல. என் உடல் தேறி வந்ததுமே இருக்கு அவனுங்களுக்கு. ராக்கி வந்துட்டானா? அந்த கான்ட்ராக்டரை எங்க வச்சிருக்க? டேய் அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்டா, நீ இப்ப அமைதியா இரு. எப்படிடா இருக்க முடியும்? எப்படி திவா இருக்க சொல்ற? நீ நாளைக்கே ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வையேன். இந்தா இவனுக்கும் கல்யாண வயசாகிருச்சு. 3 பேருக்கும் குடும்பம்னு வந்த பிறகு இப்படியானா என்னடா பண்ண முடியும்? குழந்தை குட்டிகளை இழந்து நிக்க முடியுமா சொல்லு? வேண்டாண்டா, பகைய முடிச்சுட்டு அப்படியே நம்ம அதை சமாதி கட்டிடணும். அதுக்கான வழியை நம்ம பார்க்கணும்டா. சரி. அப்போது ஆதிசன் அவர்களை பார்க்க வந்தான். ஏய் என்னாச்சுடா, எப்படிடா போய் மாட்டிக்கிட்ட? தனுஷ் தான் ஃபோன் பண்ணி இப்படிலாம் சொல்றான். மகன் பிறந்திருக்கானாமா, வாழ்த்துக்கள்டா. டேய் என்ன பார்க்க வரது இருக்கட்டும், எங்க 3 பேருக்கும் கொலை கேஸ்க்கான முன்ஜாமீனை எடுக்க முடியும்னா சீக்கிரமா அதை எடுத்து வச்சிரு. அது மொத்தமாக தான் எடுத்து வைக்கணும் போல. நம்பியார் தனியாகவும் தாஸ் தனியாகவும் உன் மேலே உள்ள பழைய கேஸெல்லாம் தோண்டி துருவி எடுத்து உன்னை மொத்தமாக முடிச்சு விட பார்க்கறானுங்கடா. ஓ அப்படியா, என்னவாகும் என்று தனுஷ் இப்போது கேட்டான். அது ஒண்ணுமில்ல, முதல்ல குற்றம் நிரூபிக்கப்படலை, இப்ப அது நிரூபிக்க பொய் சாட்சியோ இல்ல கருணாமூர்த்தி கொலைகேசையோ காரணம் காட்டுவானுங்க. தாரிகா வழக்கையும் தோண்டி எடுப்பானுங்க. தோண்டட்டும் தோண்டட்டும், அவனுங்களுக்கு அவனுங்களே குழிய தோண்டிக்கிறானுங்க. அதுல நம்ம மண்ணை மட்டும் அள்ளி போட காத்திருப்போம். இல்ல ஜெய், நீங்க முதல்ல ரவுடியா ஃபார்ம் ஆன இடத்துல இருந்தே குருஷேத்திரன் சாவு வரைக்கும் லிஸ்ட் போட்டு உன்னை மொத்தமா தூக்குறதுக்கான பிளான் எல்லாம் போட்டுட்டானுங்க. இப்ப நீ என்ன பண்ண முடியும், என்ன பண்ணலாம்னு யோசி. கொஞ்சம் பொறுத்துடா, நான் உடம்ப விட்டு தேறிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள இங்க இருக்கிற 2 பேரோட நிலை என்னன்னு வேற பார்க்கணும். ஒருத்தி எலும்பு வாழா மாட்டாளான்னு இருக்கு, புதுசா பிறந்தவனும் குறை மாசத்துல வெளியே வந்து என்னை பதற வச்சுக்கிட்டு இருக்கான். அவங்க கொஞ்சம் பிழைச்சு வரட்டும். சாரிடா, இவ்வளவு பெருசா ஆபத்துல மாட்டுவேன்னு கனவுலையும் நினைச்சதில்ல. அதுவும் தீபனே இப்படி பண்ணது தான் தாங்கிக்க முடியல. ஏதோ நீ பண்றது பிடிக்கலன்னு கோபத்துல இருக்கிறான்னு நாங்கெல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். இப்படி உன்னை மொத்தமா போட்டு தள்ளுறதுக்கான பிளான் எல்லாம் அவன் மட்டும்தான் வாழணும்னு நினைப்பான்லாம் நினைக்கிறான்னு எங்களுக்கு தெரியாது. எவ்வளவு பெரிய வஞ்சம் மனசுக்குள்ள வளர்த்து வச்சிருக்கான் பாரேன், நினைச்சாலே பயமா இருக்கு. விட்ரா விட்ரா, இதெல்லாம் நம்ம வீர வாழ்க்கையில சகஜம்தான், இதுவும் கடந்து போகுண்டா என்று இப்போது கொஞ்சம் தன்னையே உறுதிப்படுத்தி கொண்டு அந்த நிகழ்விலிருந்து மீண்டிருந்தான் ஜெய். அந்த 3 நாட்கள் மருத்துவமனை வாசம்தான். அதன் பின்பு வீடும் மருத்துவமனையும் என்று அலைந்த பின்பு ஒரு வாரம் கழித்துமே அகல்விழி கண்களை திறக்கவில்லை. அவனது மகனின் உடல்நிலை தேறியிருக்க இனி பயமில்லை என்றிருந்தனர். ஆனாலும் கூட இன்னும் 2 மாதம் வரையுமே தாயின் அரவணைப்பில்தான் குழந்தை இருக்க வேண்டும். அதாவது தாயின் நெஞ்சிலேதான் அவன் இருக்க வேண்டும். உடல் கதகதப்பாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று சொன்ன அத்தனையுமே கேட்டுக்கொண்டிருந்தான். இவன் என்னடா இவங்க அம்மாவுக்கு மேல பிறக்கும் போதே நம்மளை வச்சு செய்யறான் என்றுதான் நினைத்து கொண்டான்.
அது சரி, நம்ம மகன்ல அப்படித்தான் இருப்பான் என்று நினைத்து கொண்டான். ஆனாலும் மகனை இன்னும் போய் அவன் பார்க்கவில்லை. திவாவிற்கும் தனுஷிற்கும் அவன் எதனால் பார்க்க போகாமல் இருக்கிறான் என்று புரிந்திருந்தது. ஆனால் அதை அவன் ஒற்றுக்கொள்ள வேண்டுமே, அதை அவன் ஒத்துக்கொள்ளப் போவதே இல்லை என்றும் புரிந்து கொண்டனர். அவள் மீது உள்ள காதலும் வெறுப்பும் ஒன்றுக்கொன்று சரிசமமாகவே இருக்கிறது என்பதால் அவனால் இரண்டையுமே விட்டு கொடுக்க முடியாமல் அப்படியே இறுகி போய் இருக்கிறான். அவள் இல்லை என்றால் இன்னும் இறுகி விடுவான். அவள் உயிர் பெற்று வந்து அவனோடு வாழ வந்தாலும் கூட இதே நிலைமைதான். இது மாறுவதற்கு காலம் பிடிக்கும். அவனது கோபத்தையும் வெறுப்பையும் தாங்கிக் கொள்ளும் அளவிற்கு பொறுமையாகவே வந்தாள் என்றால் போதும். அங்கு வாசுவோ ஏற்கனவே தங்கையின் நிலைமையை அறிந்து அடுத்த நாளே அவனது அம்மாவையும் அழைத்து கொண்டு வந்துவிட்டான். அனிதா மகளையும் பேரனையும் பார்த்து கொண்டு அப்படியே கலங்கி போய்விட்டார். அப்படியே பார்த்து கலங்கி போனவர், கொலகாரனை நம்பி போகாதேன்னு தலப்பாடா அடிச்சு சொன்னேன், கேட்டாளா இவ? இல்லையே, இப்ப பாரு எப்படி வந்து படுத்திருக்கான்னு பாருடா என்று அழுதார். அவருக்கு மகள் கண்முழித்து வந்து விட வேண்டும், பேரனையும் தங்களோடே அழைத்து கொண்டு பெங்களூருவுக்கே திரும்பி போக வேண்டும் என்று அங்கேயே இருந்தார் அவர். அவரை பார்த்ததுமே ஜெய்க்கும் அவருக்கும் ஒத்து போகாது என்று எல்லோருக்குமே புரிந்து போனது. அவரது பேச்சுக்கள் அப்படி நெஞ்சை துளைக்கும் பேச்சுக்களாகவே இருந்தது. ஜெய்தான் திவாவிடம், இப்ப புரியுதா லாயரம்மாவுக்கு வா எங்கிருந்து வந்துச்சுன்னு? இப்படி மத்தவங்களை பத்தி யோசிக்கிறதே இல்லடா அவ. இப்போது ஒரு கசந்த புன்னகையோடே அமர்ந்திருந்தான் ஜெய். இப்படியே ஒரு வாரம் முடிந்து இன்னும் அகல்விழியோ கண்முழிக்கவே இல்லை. மகனுக்கு தாயின் அணைப்பும் கதகதப்பும் இருந்தால் இன்னும் சீக்கிரம் சரியாகி விடுவான் என்று டாக்டர்களும் சொல்லிவிட்டார்கள். இன்னும் 2 நாட்கள் பார்க்கலாம் என்று காத்திருந்தும் அவள் எழும்பவில்லை. அடுத்த நாள் காலையில் வந்தவன் அவள் கண்முழிக்கவில்லை என்றதுமே சிறிது நேரம் தன்னையே நிதானப்படுத்தி கொண்டிருந்தான். எல்லோரும் அவள் இனி கோமாவிலேயே தான் படுத்திருக்க வேண்டும் என்று எண்ணி மனதில் வேதனையோடு அமர்ந்திருந்தனர். உடனே ஐசியூவின் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றவனோ அப்போதுதான் அவளை 10 நாட்கள் கழித்து பார்த்தான். அவளது உதடுகள் வறண்டு ஓயாமல் பேசும் அந்த வாய் அமைதியாகவே இருந்தது. 6 மாதங்கள் கழித்து அவளை பார்க்கும் பொழுது இக்கட்டான நிலையில் மகன் வயிற்றில் இருந்தான். இப்போதோ உடலும் வயிறும் வற்றி கட்டிலோடு அத்தனை மருத்துவ உபகரணத்தோடு படுத்திருக்கிறாள். அவளை பார்த்ததுமே அருகில் சென்றவன் கோபத்தில் கன்னத்தில் வேக வேகமாக அடித்தான். அவளது கைகளை பிடித்து இழுத்து, வா உன் மகனை கவனி, என்னாலெல்லாம் கவனிச்சுக்க முடியாதென, எழுந்து வாடி என்று 2 கைகளையும் பிடித்து தூக்கினான். அதை பார்த்த நர்ஸோ, சார் உங்களுக்கு என்ன பைத்தியமா? 10 நாளா மயக்கத்துல இருக்காங்க சார், அவங்க உயிருக்கே ஆபத்தான நிலைமையிலிருந்து இப்பதான் தாண்டி வந்திருக்காங்க, இப்படியா சார் தூக்குவீங்க? வெளியே போங்க சார், உங்க மனைவியா இருந்தாலும் கூட இப்படியா பண்ணுவீங்க? கொலை பண்ண பாப்பாங்க போல என்று சத்தம் போட்டுக்கொண்டே துணைக்கு வார்டு பாயையும் அழைத்தார். அவர்கள் எல்லோரும் வந்து அவனை பிடித்து இழுக்கவும் ஐசியூவில் கூச்சல் குழப்பமானதுமே எல்லோரும் ஓடி வந்து அவனை பிடித்து அகலை அவனிடமிருந்து விடுவித்தனர். அவளது கையை அவன் எதேச்சையாக விட்டுவிடவும், ஜெய் என்று முணங்கி அவளின் கரம் அவனது விரல்களை பிடித்து கீழே விழாமல் இருந்தது. உண்மையில் அத்தனை பேருமே ஆச்சரியமாக பார்த்தனர். அவளது உயிர் அவனுக்காகவே ஏங்கிக் கொண்டிருந்திருக்கிறது என்பதை அப்போதுதான் அனைவருமே புரிந்து கொண்டனர். அகல்விழியின் கண்கள் திறந்திருக்க அது ஜெய்யினையே பார்த்திருந்தது. அவ்வளவுதான், அவளது கையை விடாமல் பிடித்தே வைத்து கொண்டான். உடனே நர்ஸோ அவளை முதுகை பிடித்து மெதுவாக பெட்டில் படுக்க வைத்தார். இருவரது பார்வைகள் மட்டுமே பேசியது அங்கு. உதடுகளோ மௌனமாகவே இருந்தது. அங்கு இருவரது உயிருமே ஒரு கூட்டுக்குள் தான் இருக்கிறது. அது புரியாது அவன் அவள் மேல் இன்னும் வெறுப்பினையும் அவள் செய்த செயலை மறக்காமலும் இருக்கின்றான். உடனே தன்னுடைய பார்வையை விலக்கிக் கொண்டு வெளியே சென்று விட்டான். அப்போதுதான் எல்லோருக்குமே அப்பாடா என்ற மூச்சு இப்போது சீராகவே வந்திருந்தது. குறைமாத குழந்தையை விட்டுவிட்டு போய்விட்டாள் என்றால் என்ன செய்வது என்ற கவலையில் இருந்தனர் அனைவருமே. ஆனால் அவனோ அவளே இல்லாமல் போனால் குழந்தையை நான் வளர்ப்பேன், ஆனால் அவள் என் குழந்தைக்கு தாயாக உயிரோடு இருக்க வேண்டும் என்று முடிவாகவே நினைத்திருந்தான். அவனது எண்ணமே இப்போது உருமாறி அவளை மீட்டிருந்தது. தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை 5 மணிக்கு வந்துடும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.